பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய நண்பரான சுதாமா என்னும் குசேலருடைய பக்தியை பிரதிபலிப்பதற்கான நாடகத்தை இச்சிறிய குழந்தைகள் இப்பொழுது நடத்த இருக்கிறார்கள். Hare Krishna.
அம்மா, எனக்கு ரொம்ப பசியா இருக்கு. ஏதோ சாப்பிட்றதுக்கு இருந்தா கொடுக்குறீங்களா?
இந்தா மகனே, இப்பொழுது கொஞ்சமாக தான் சாப்பாடு இருக்கிறது. தந்தை ஏதாவது கொண்டு வருகிறாரா என்று பார்ப்போம். கொண்டு வந்தால் உனக்கு தருகிறேன். இப்போது இதை சாப்பிட்டு விட்டு தூங்கு. என்ன, பிரபுவிற்கு என்னவாயிற்று? இன்னும் வரவில்லையே. இரவு நேரம் ஆகிக்கொண்டே இருக்கிறது. குழந்தைகள் வேறு பசியோடு உறங்குகின்றன.
கல்யாணி, கல்யாணி,
வந்துவிட்டீர்களா? ஏன் இவ்வளவு நேரம் ஆகிவிட்டது? அதிகமான வேலை இருந்ததென்று தானே சொல்வீர்கள். குழந்தைகள் அனைவரும் உங்களுக்காக காத்து கொண்டே இருந்தனர். தற்பொழுது பசியோடு உறங்குகின்றன. நான் ஒரு உபாயம் சொல்கிறேன், தயவு செய்து கேளுங்கள் பிரபு. துவாரகாவின் ராஜாவான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரும் நீங்களும் பால்ய நண்பர்கள் தானே? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அதிர்ஷ்ட தேவதையான ருக்மணியை தானே கல்யாணம் செய்திருக்கிறார். அப்படி என்றால் நாம் அவர்களிடம் உதவி கேட்கலாம் அல்லவா? குறைந்தபட்சம் நமது குழந்தைகளுக்கு தேவையான அளவாவது கேட்கலாம் அல்லவா?
நான் என்ன செய்வேன்? நான் என்னால் முடிந்த அளவு உழைத்து சம்பாதிக்கத்தான் செய்கிறேன். ஆனால் யாரிடமும் என்னால் உதவி கேட்க முடியவில்லை. நான் எப்படி என் நண்பரிடம் உதவி கேட்பது?
நான் உணவிற்காகவோ ஐஸ்வர்யங்களுக்காகவோ மட்டும் உதவி கேட்க சொல்லவில்லை. நான் கேட்க சொல்வது அவருடைய கருணையை மட்டும்தான். அது நமது குழந்தைகளை சந்தோஷமாக வைத்திருக்கும்.
சரி, குழந்தைகளுக்காகவாவது போய் பார்க்கிறேன். அவரோ மிக பெரிய ராஜா. நான் ஒன்றுமே இல்லாத ஏழை. என்னால் எதையும் கொடுக்க முடியாது. நான் ரொம்ப நாள் கழித்து அவரை பார்க்கும் பொழுது என்னால் என்ன கொடுக்க முடியும்?
பிரபு, நீங்கள் பகவான் கிருஷ்ணருக்கு அவல் என்றால் மிகவும் பிடிக்கும் என்று சொல்லியிருக்கிறீர்கள். கொஞ்சம் பொறுங்கள், இதோ வந்து விடுகிறேன். அம்மா, கொஞ்சம் அவல் இருந்தால் தருகிறீர்களா? பின்னர் நான் கொடுத்து விடுகிறேன். பிரபு, பிரபு, இந்தாருங்கள். இந்த பையில் அவல் இருக்கிறது. இது ஒரு உன்னதமான பொருள் இல்லைதான், ஆனால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு மிகவும் பிடித்தமானது. அதனால் நீங்கள் தயங்க வேண்டாம். தற்பொழுது இதை எடுத்துச் சென்று உடனடியாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை சந்தியுங்கள்.
Krishna, നിൻ ദ്വാരകയെവിടെ? ദൂരം ഏറെ നടന്നു kuselan, ഏറെ നടന്നു kuselan. Krishna, നിൻ ദ്വാരകയെവിടെ?
யார் நீ?
நான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் நெருங்கிய நண்பன். நான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பார்க்க முடியுமா என்று கேட்டு சொல்கிறீர்களா?
உன்னை பார்த்தால் முட்டாள் மாதிரி இருக்கே. இந்த மாதிரி கிழிந்த துணியை போட்டுட்டு ராஜாவுடைய பெயரை சொல்லுகிறாயே, நீ எங்க வந்திருக்கன்னு தெரியுமா? போய்விடு, நான் ஜெயிலில் போட வேண்டியிருக்கும்.
நான் வெகு தொலைவில் இருந்து என்னுடைய பாலிய கால நண்பனை காண வந்திருக்கிறேன். நான் மிகவும் களைத்து சோர்ந்து விட்டேன். தங்களிடம் கெஞ்சி கேட்கிறேன், தாங்கள் தயவு செய்து உள்ளே விடுகிறீர்களா?
எனது ராஜாவிற்கு இப்படி ஒரு ஏழ்மையான நண்பன் இருக்க முடியுமா?
குறைந்தபட்சம் இந்த ஏழை சுதாமா எனது நண்பனான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பார்க்க வந்த செய்தியையாவது சொல்லுங்கள்.
பிச்சைக்காரனே, உனக்கு நான் சொல்லுவது புரியலையா? இப்போ அரசரை பார்க்கணும்னா அந்த அரசவையில் தான் பார்க்க முடியும், இங்கு பார்க்க முடியாது. இந்த இடத்தை விட்டு முதலில் போ.
ஓ நண்பனே சுதாமா, எனதருமை நண்பனே சுதாமா, நீ வந்திருப்பது எனது பெரிய அதிர்ஷ்டம் அல்லவா? வா வா, உள்ளே வா. எனதருமை நண்பனே, நீ புத்திசாலி. மத கோட்பாடுகள் எல்லாம் நீ நன்கு கற்று அறிந்தவன். நீ படிக்கும் பருவத்திலிருந்தே பௌதிக வாழ்க்கையில் பற்றுதல் இல்லாமல் வாழ்ந்து வருபவன் என்பதை யான் அறிவேன். நான் உனக்கு ஒன்றை நினைவுபடுத்தட்டுமா? நாம் குருகுலத்தில் இருந்தப்ப நடந்த நிகழ்ச்சிகளில் உனக்கு நினைவுபடுத்த விரும்புகின்றேன். நாம் இருவரும் குருவின் கருணையை பெற்று இருக்கின்றோம் என்று நான் நினைக்கின்றேன். அதனால் நான் நீ மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்று நான் நினைக்கின்றேன்.
இப்போது நான் ஏழை என்று சொன்னால் குரு கருணை பொய்யாகி விடுமே. அப்படியென்றால் நம்முடைய வறுமை. உம், இல்லை இல்லை, நான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடமிருந்து எதுவுமே கேட்க மாட்டேன். அவருடைய கருணையை மட்டும்தான் கேட்பேன்.
நண்பனே சுதாமா, நீ எனக்காக என்ன கொண்டு வந்திருக்கிறாய்? உன் மனைவி எனக்காக ஏதோ ஒரு பட்சணம் செய்து கொடுத்து விட்டு இருப்பார்களே.
பல சுவையான உணவுகளை சுவைக்கும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு நான் எப்படி இந்த சுவையற்ற அவலை கொடுக்க முடியும்? வேண்டாம் வேண்டாம்.
எங்கே அந்த மடியில் கட்டி வைத்திருக்கிறாயே, அதை கொடு. என்னது இது? ஆஹா, எனக்காக ஒரு அற்புதமான அவலை கொண்டு வந்திருக்கின்றாய்.
பிரபு, நீங்கள் ஏற்கனவே உண்ட ஒரு பிடி அவலைக்கே நான் பல ஜென்மங்கள் அவர்கள் வீட்டில் சேவை செய்ய வேண்டும். இன்னும் ஒரு பிடி அவலை நீங்கள் உண்டால் என் நிலைமை என்னவாகும் பிரபு?
சரி, உன் விருப்பப்படியே ஒரு பிடி அவலுடன் நிறுத்திக் கொள்கிறேன்.
என்னுடைய இந்த அவலை ஏற்றதற்கு மிகவும் நன்றி. நான் உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன். என் வீட்டை காணவில்லையே. என் வீடு இருக்கும் இடத்தில் இந்த மாளிகை உள்ளது. எல்லாமே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய அந்த உன்னதமான அன்பின் பரிசுதான் இது.
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare.
Sudama என்னும் குசேலருடைய பக்தியை மிகவும் அழகாக பிரதிபலிப்பதற்காக இக்குழந்தைகள் இந்த நாடகத்தை நடத்தி காட்டியுள்ளார்கள். அவர்களுடைய அவர்களுடைய பக்தியில் அவர்கள் முன்னேறுவதற்காக நாம் அனைவரும் இணைந்து ஒரு முறை Hare Krishna மகாமந்திரத்தை சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. சுத இந்த நாடகத்தில் நடித்துள்ள குழந்தைகள் பெயராவது சுதர்ஷன் அஜய், ஸ்ரீ வெங்கடரமணா, அமோக், தியானாஸ்ரீ, கனிருத்ரா, அத்வைதா, ராகவர்தினி, வர்ஷா. Hare Krishna. அனிருத்.